வாங்க சமைக்கலாம் Madurai Kitchen Recipe. இன்றைக்கி என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கோவக்காய் வறுவல் தாங்க. ஒரு புதுவிதமான ஸ்டைலில் செய்ய போகிறோம். கோவக்காவோட கலரும் மாறிடாமல் அதே சமயம் நல்லா க்ரன்ச்சியாக சூப்பராக காரசாரமாக இந்த மாதிரி வறுவல் செஞ்சு கொடுங்க. கோவக்காய் சாப்பிடாதவங்க கூட சாப்பிட்ருவாங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். வாங்க இதை செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் அஞ்சு வரமிளகா சேர்த்துக்கோங்க, ஒரு ஸ்பூன் மல்லி விதைகள் சேர்த்துக்கோங்க, அரை ஸ்பூன் சீரகம், கால் ஸ்பூன் சோம்பு, ஒரு பத்து வெந்தயம் பீஸ் சேர்த்துக்கோங்க, கால் ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க, அஞ்சு பல்லு பூண்டு சேர்த்துக்கோங்க. இது எல்லாம் சேர்த்து ஒன்றா நல்லா வறுத்து விட்டுருங்க. இந்த இந்த பொடி தயார் பண்ணுறதுக்கு நம்ம எண்ணெய் விட்டு வறுக்க வேண்டாம், வெறும் கடாயிலே வறுத்தா போதும். இது கூட கொஞ்சமாக புளி சேர்த்துக்கோங்க. புளி வந்து அவங்க டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி இந்த அளவு சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இல்லை கொஞ்சம் புளிப்பாக வேணுன்னா இன்னும் கொஞ்சம் புளி சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்து ஒன்றா சேர்த்து நல்லா வறுத்ததுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு அரை ஸ்பூன் எள்ளு சேர்த்துக்கோங்க. கருப்பு எள்ளுனாலும் சரி, நீங்கள் வெள்ளை எள்ளு கூட சேர்த்துக்கிட்டாலும் நல்லாயிருக்கும். இது எல்லாம் சேர்ந்து நல்லா வறுத்துட்டு எள்ளு வந்து நல்லா பொரியும். பொரியும் போது அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அந்த ஹீட்லேயே ரெண்டு வதக்கு வதக் வறுத்து விட்டிங்கன்னா அந்த ஹீட்டில் நல்லா கருவேப்பிலையெல்லாம் மொறு மொறுன்னு வந்துடும். இப்போ இந்த மசாலாவுக்கு தேவையான கால் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சுருங்க. ஒரு தட்டில் கொட்டி ஆற வச்சிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் பொடி பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ ஆறட்டும் நல்லா. இப்போ பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. இப்போ ஆறுனது நம்ம வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா பவுடராக பண்ண வேண்டாம், கொஞ்சம் கொர கொரன்னு இருந்தால் நம்மளுக்கு இந்த கோவக்காய் மேலே அந்த அப்படியே அந்த மசாலா சேர்ந்து எடுத்து சாப்பிடும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த அளவுக்கு நல்லா வந்து கொர கொரப்பாக பொடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வந்து கடாயில் ஒரு குழிக்கரண்டி நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. கால் ஸ்பூன் வந்து கடுகுளுந்த பருப்பு, கால் ஸ்பூனு சீரகம் சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. க கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம அரை கிலோ கோவக்காய் நான் எடுத்திருக்கேன். அதை இந்த மாதிரி நீல வாக்கில் நான் நறுக்கி சேர்த்துருக்கேன். நீங்கள் வட்ட வட்டமாக கூட நறுக்கி சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். நீல வாக்கில் நம்ம நறுக்கிட்டு இந்த மசாலா ரெடி பண்ணி செஞ்சு சாப்பிடும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இப்போ நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ கொஞ்சம் வதக்கி விட்டதுக்கப்புறம் கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி, அரை ஸ்பூன் தனி மிளகாத்தூள், அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து இந்த மசாலா அந்த கோவக்காயில எல்லாம் சேர்ந்து வர்ற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. சிறு தீயிலே வச்சு நீங்கள் வதக்கி எடுக்கும் போது அந்த கோ கோவக்காயோட கலரும் மாறாது. அதே சமயம் நம்மளுக்கு வந்து நல்ல மணமாக சூப்பராக இருக்குங்க.
இப்போ ஒரு பத்து நிமிஷம் போல் அப்படியே மூடி போட்டு வச்சுருங்க. இந்த கோவக்காய்க்கு நீங்கள் தண்ணியெலாம் சேர்த்து வேக வைக்க வேண்டாம். இந்த கோவக்காயில் இருக்க தண்ணியிலேயே நம்ம மூடி போட்டு வேக வைக்கும்போது அது அதுவும் ஸ்லோ ஃப்ளேமில், அதாவது சிறு தீயில் வேக வைக்கும்போது உங்களுக்கு வந்து கரெக்டாக குக்காகி வந்துடும். இந்த கோவக்காய் வறுவலில் கொஞ்சம் முக்கால் பதம் தாங்க நம்ம கோவக்காயை வதக்கி விடணும். ஃபுல்லாக வதக்கிட்டோம்னா சத சதன்னு ஆயிரும். ஒரு முக்கால் பதம் நம்ம நல்லா வேக வச்சு எடுத்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மசாலா அந்த தூளையும் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நல்லா பெரட்டி விட்டிங்கன்னா நம்மளுடைய அருமையான காரசாரமான சூப்பரான கோவக்காய் வறுவல் ரெடி. இறக்க போகும்போது நம்ம ரெடி பண்ணி முடிச்சிட்டோங்கும்போது ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து கிளறி விட்டுட்டு நீங்கள் வந்து சாம்பார் சாதம், ர ரசம் சாதம், தயிர் சாதம், ஏன் எந்த ரைஸு வச்சு நீங்கள் சாப்பிட்டாலும் இந்த கோவக்காய் வறுவல் சூப்பராக இருக்கும். இப்போ வந்து அடியில் வந்து கொஞ்சம் பிடிக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் அடியில் பிடிச்சாலும் பரவாயில்ல, அதையும் லைட்டாக வந்து அந்த ஓரங்கள்லாம் எடுத்து விட்டுட்டு நீங்கள் கோவக்காயோட பெரட்டி சேர்த்து வைங்க. இந்த கோவக்காய் வறுவல் சூப்பராக இருக்கும். எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்துட்டு எனக்கு மறக்காமல் கமெண்ட் சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. அருமையான கோவக்காய் வறுவல்.